அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியினால் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் சுப காரிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். சகோதர சகோதரிகளுக்கு இடையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் மறைந்து பரஸ்பர அன்பு மேலோங்கும். ஒருவரை ஒருவர் தனிமையில பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நலம் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய காலகட்டங்க. இருப்பினும் உங்களுடைய வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்தினால் ரொம்ப ரொம்ப உத்தமம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதனை செய்து காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கான வெங்கடவனை வணங்கி வருவதன் மூலமா அனைத்து வித சுபிக்ஷங்களும் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றமும் இறக்கமும் கண்ட பலன்கள் உங்களுக்கு தான் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி சுப காரிய பேச்சு வார்த்தைகளை ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கிடுங்க. குடும்பத்தில் சுபிக்ஷம் ஒன்றாக குடும்ப விவகாரங்களில் வெளியில செல்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பெண்கள் அதிக பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டங்க. வார்த்தைகளை ஒரு முறை வெளியில விட்டதுக்கு அப்புறமா அதனை மீண்டும் எடுத்துக்கொள்வது முடியாத காரியம் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்க புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில கூடுதல் அக்கறை உண்டாக கூடுங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை மேலோங்கி காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து காட்டுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டுங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். பணம் ரீதியான விஷயங்களில் சில ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட பெரிதளவில் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. இருப்பினும் சிறிது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடுமான வரைக்கும் மூன்றாவது நபர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டும்படியான செயல்களை செய்து கொள்வீங்க. அதே மாதிரி பெண்களுக்கு உடல்ல சோர்வு உண்டாகலாம். வேலை பளு அதிகரிக்கும். தேவையான ஓய்வு தேவையான நேரத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க மகாலட்சுமி வழிபாடு செய்து வாருங்கள்.